சோமன்ஸ் லெய்சர்ஸ் அன்ட் டூர்ஸ் டிராவல்ஸ் கோவையில் புதிய கிளையை துவங்கியது. கேரளாவில் முன்னணி சுற்றுலா நிறுவனமான சோமன்ஸ் லெய்சர்ஸ் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனம் இருபத்தி ஏழாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு இந்தியாவில் எட்டாவது கிளையை கோவையில் இன்று துவங்கியது. சோமன்ஸ் லெய்சர்ஸ் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் எம் கே சோமன் இது குறித்து பேசுகையில், தென்னிந்திய அளவில் எங்களது விரிவாக்க நடவடிக்கையாக கோவையில் புதிய கிளையை துவங்குவது எங்களை பரவசமடைய செய்கிறது எனவும், கோவை மக்களின் மறக்க முடியாத பயண அனுபவத்தை தரவும் அவர்களது விருப்பத்தை நிறைவேற்றுவதும் தான் எங்களது நோக்கம் என்றார். சர்வதேச அளவில் சுற்றுலா பயணங்கள் வளர்ச்சி பெற்று வருகின்றன. ஐரோப்பா, அண்டார்டிகா கண்டங்களுக்கு செல்ல எங்களது பேக்கேஜ் மிகவும் நியாயமானதாகவும் அனைவருக்கும் ஏற்றதாகவும் இருக்கும் என்றார். கோயம்புத்தூர் மக்களுக்கு புதிய சலுகை இப்போதே துவங்குகிறது எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அண்டார்டிகா செல்ல புக்கிங் செய்யும் பயணிகளுக்கு அடுத்து வரும் பத்து நாட்களுக்கு ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தள்ளுபடி சலுகை தரப்படுகிறது என்றார்.
Somans Leisure Tours, uh, it's a twenty-seven year old company. Uh, we started in Cochin. Now we have uh, opening this office in Coimbatore. We have a proper mission and what we are going to do for uh, Coimbatore people. See, <clears throat> in the Kovai uh, people on the, I mean, when we made a study, you know, there are uh, quite number of people traveling.